இங்க இருக்கிற இடைத்தேர்தலின் பொழுது சிப்காட்டை இங்க கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தையும் எழுச்சியும் அறிக்கைகளையும் கொடுத்து அந்த சிப்காட் இன்னைக்கு வந்திருக்கு. அங்க நிறைய பெரிய பெரிய கம்பெனிகள், நிறைய நல்ல, அதாவது பிரசித்தி பெற்ற, இந்தியா முழுக்க பிரசித்தி பெற்ற, உலக பிரசித்தி பெற்ற கம்பெனி வந்திருக்குது. ஆனா அங்க வேலைக்கு பாத்தீங்கன்னா ஆட்களை அவங்க எடுக்கிறதே இல்ல. வெளியூர்ல இருந்து அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் பயிற்சி கொடுத்து ஆட்களை வேலைக்கு வச்சுக்கிறாங்க. நம்ம ஊர்ல இருந்து ஒரு 10% 20% எடுக்கிறாங்க. அதுவும் ஒரு அடிப்படை வேலையான பிளம்பர், அப்புறம் வந்து கார், இந்த டெக்னீஷியன், எலக்ட்ரீஷியன் வேலை, இந்த மேஸ்திரி, சித்தாள் வேலைக்கு கூட நம்ம உள்ளூர் மக்களுக்கு வேலை கொடுக்க மாட்டாங்க. இதை தான் நம்ம கண்டிப்பாக அவங்க கிட்ட கேட்கிறோம். ஏன்னா இதெல்லாம் மிகப்பெரிய கம்பெனிங்க. இங்க இருக்கிற எங்க மக்களுக்கு வேலை கொடுங்க. எங்களுக்கு இங்க பெண்கள் இருக்கீங்கல்ல, இவங்களுக்கு இல்லாத தகுதியா திறமையா அந்த பெண்களுக்கு வேலை கொடுங்க. அதை விட்டுட்டு ஏன் ஆந்திரால இருந்து கர்நாடகால இருந்து கேரளால இருந்து ஆளை கூட்டிட்டு வர்றீங்க? இவர்களுக்கு அதே பயிற்சியை கொடுங்க, நல்லா பண்ணுவாங்க. சில சில வேலைகளுக்கெல்லாம் நம்ம ஒரு நாள் போதும், இல்ல 2 நாள் போதும், பயிற்சி எடுத்தாலே நல்லா செய்யலாம். இது கண்டிப்பாக இந்த விஷயங்களை மருத்துவர் அன்புமணி அவர்களும் எடுத்து செல்வார். உங்க அண்ணன் இருக்காங்க, உங்க தங்க, அவங்க சிஸ்டர்ஸ், இவங்கெல்லாம் வந்து எத்தனை வருஷமா நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியில உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களே ஒரு பெரிய கார்ல வருவாங்க, படகு கார்ல இவங்க எல்லாம். ஆனாலும் எதுக்காக இங்க வேலை செய்யறாங்க? நம்முடைய பெண்கள் இங்க இருக்கிற பகுதி பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கும் நல்ல படிப்பு, நல்ல எதிர்காலம், நல்ல வேலை வேணும்னு அவ்வளோ உழைச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால அவங்க கிட்டலாம் நீங்க இந்த விஷயத்த நீங்க சொல்லவே வேணாம், எங்களுக்கே தெரியும். நாங்க அதனாலதான் இந்த இடத்துல கண்டிப்பாக போராட்டம் எதனா செஞ்சா கூட கண்டிப்பா உங்க அண்ணன் வராரோ இல்லையோ, நான் முன்னாடி வந்து நின்னு உங்களுக்கு வேலை வாங்கி கொடுப்பேன். அவர் கண்டிப்பாக வருவார். ஏன்னா முதல் முதல்ல அதுக்கு வித்திட்டாரு அவர் தான். அதனால அவர் மருத்துவர் அன்புமணி வருவாங்க. தங்கைகளுக்காக அவர் அண்ணன் வரலன்னா வேற யார் வரப்போறாங்க? வரப்போறது இல்லை. வேற யாரா வரப்போறாங்களா? வரப்போறதில்ல. அவர் மட்டும்தான் வருவாங்க.